கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் உபாகமம் எட்டாம் அதிகாரம் வசனங்கள் பன்னிரெண்டு, பதிமூணு மற்றும் பதினெட்டு. நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும் உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவை எல்லாம் வர்த்திக்கும் போது உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. உதாரணத்திற்கு பார்க்கும்போது யூத் வித் மிஷன் வைவம் என்பது வாலிபர்களின் மூலம் சுவிசேஷத்தை அறிவிக்கும் ஒரு மிஷனரி ஸ்தாபனமாகும். அதன் ஸ்தாபகர் லாரன் கன்னிங்ஹாம் என்ற தேவ மனிதர் உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கவும் தேவையுள்ள இடங்களில் மருத்துவ உதவிகள் மூலம் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தவும் புது வழிகளை கையாள ஜெபித்துக் கொண்டிருந்த போது தேவன் கப்பல் ஒன்றை வாங்கும்படி அவரை வழி நடத்தினார். இந்த பெரிய திட்டத்தில் ஒவ்வொரு நாளும் தேவனின் அற்புத கரம் இருப்பதை அவர்கள் கண்டனர். அந்த நேரத்தில் மவோரி என்ற நேர்த்தியான கப்பல் மிக குறைந்த விலைக்கு வந்தது. அதற்கான அட்வான்ஸ் தொகையை ரூபாய் நாற்பது லட்சத்தை இங்கிலாந்தில் உள்ள ஒரே நபர் காணிக்கையாய் கொடுத்தார். ஒவ்வொரு நாளும் பல லட்சங்கள் வந்து குவிந்தன. முப்பது நாட்களுக்குள் மீதி தொகையை கொடுத்து கப்பலை பெற்றுக்கொள்வதாக ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஒப்பந்தம் முடிய ஒரு வாரம் இருக்கும்போது திடீரென காணிக்கை வருவது நின்றது. பிலிப்பைன்ஸில் உள்ள தொழிலதிபர் ஒருவர் மீதமுள்ள பணம் அனைத்தையும் தான் தருகிறேன் என முன் வந்தார். ஆனால் அந்த பணத்தை அந்த நாட்டிலிருந்து வெளிக்கொண்டு வர அநேக தடைகள் காணப்பட்டது. இந்த நேரத்தில் லாரன் கண்ணீரோடு தெய்வ சமூகத்தில் காத்திருந்த போது ஒரு தரிசனத்தை கண்டார். அதில் லாரனும் மற்றும் அவர்களுடைய ஸ்தாபனத்தின் மற்ற தலைவர்களும் நின்று கொண்டிருந்தார்கள். லாரன் அவர்களை நோக்கி, தேவன் கப்பல் வாங்க பணத்தை தந்து விட்டார், கப்பல் நமக்கு கிடைத்து விட்டது என்றார். உடனே அனைவரும் கைகளை அசைத்து ஆர்ப்பரித்து கொண்டாட துவங்கினார்கள். அப்பொழுது அந்த அறையின் ஒரு ஓரத்தில் ஒருவர் நிற்க கண்டார்கள். லாரன் அவரை நெருங்கி சென்று பார்த்தார். அவர் அழுது கொண்டிருந்தார். இன்னும் நெருங்கி சென்று உற்று பார்த்தபோது லாரனுடைய இருதயம் நொறுங்கியது. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான், கப்பலை தருகிறவர் அவர்தான். ஆனால் இங்கோ ஊழிய தலைவர்கள் இயேசுவை மறந்து கப்பலை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த தரிசனத்தை லாரன் தன்னுடைய ஊழியக்காரர்களிடம் பகிர்ந்து கொண்ட போது ஒவ்வொருடைய இருதயம் நொறுக்கப்பட்டு அழுது தேவனிடம் மன்றாடி மன்னிப்பு கேட்டனர். மவோரி கப்பலை வாங்க முடியாமற் போனாலும் ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் உயிர்த்தெழுதல் என்னும் அர்த்தம் கொண்ட அனஸ்டாசிஸ் என்ற கப்பலை வாங்கி இன்றும் அதில் ஊழியம் செய்து வருகின்றனர். கிடைக்கப்பெற்ற பரிசில் கொடுத்தவரை மறந்து விடாதீர்கள் என்றார் எமி கார்மைக்கேல் அம்மையார். தேவன் நாம் மகிழ்ந்திருக்கும்படியாக அநேக நன்மைகளை கிருபையாக தருகிறார். பணம், பொருள், வீடு, ஆஸ்தி, வாகனங்கள், ஆவிக்குரிய அனுபவங்கள் என்று அனைத்தையும் தருகிறார். அநேக நேரங்களில் அவற்றை கொடுத்த தேவனை விட கொடுக்கப்பட்ட பொருளின் மேலேயே நம் சிந்தனை நின்று விடுகிறது. அதில் பெருமை கொண்டு அதை நமக்கு கொடுத்த தேவனை மறந்து விடுகிறோம். வசனம் சொல்லுகிறது, நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருக்கும் போதும் உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு அறியாத மன்னாவினால் வனாந்தரத்துல உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும் எச்சரிக்கையாயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக என்று உபாகமம் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம். நம்முடைய தாழ்மையில் நம்மை நினைத்து நம்மை தெரிந்து கொண்டு நம்மை இம்மட்டும் உயர்த்திய தேவனை மறந்து போவோமானால் அது எத்தனை பயங்கரமா இருக்கும். அநேக வேளைகளில் நம்முடைய செயல்களினால் தேவ ஊழியர் லாரனை போல நாம் நம் தேவனை புறம்பே தள்ளிவிடுகிறோம். நமக்கு தேவன் கொடுத்த நன்மைகளை முன்பாக வைத்து தேவனை பின்பாக தள்ளிவிடுகிறோம். தேவன் எத்தனையாய் வேதனைப்படுவார். நம்மை உயர்த்திய தேவனை நாம் மறந்து போகாதபடி நமக்கு கிடைத்த நன்மைகளிலே நம் முழு கவனத்தையும் செலுத்தி தேவனை துக்கப்படுத்தாதபடி நம்மை காத்து கொள்வோம். ஆவிக்குரிய வரங்களை பெற்றுக்கொண்டவர்கள் தாங்கள் பெற்ற வரத்திலேயே கவனமாயிருந்து அதிலே மேன்மை பாராட்டி கொண்டு அதை கொடுத்த தேவனை மறந்து போகாதிருப்போமாக. உலகம் மயக்கமும் ஐஸ்வர்யமும் நம்மை நம் தேவனிடத்திலிருந்து பிரிக்காதிருப்பதாக. எல்லாவற்றிலும் எந்த ஆசீர்வாதத்திலும் அதை நமக்கு கொடுத்த தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் அதில் பிரியமாயிருப்பார். இன்னும் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றானவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த உலக பிரகாரமான ஆவிக்குரிய நன்மைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த நன்மைகளிலேயே நாங்கள் மூழ்கி அதை கொடுத்தவராகி உம்மை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கிருபை செய்யும். என்னாலும் அதிக நன்றியுள்ளவர்களாக இருக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.